மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்தில் நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில் பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில் பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னமாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். சனி பெயர்ச்சி 2025 சனி பெயர்ச்சி லக்ன ரீதியாக என்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு சில பயம் கொடுத்த மாதிரி இருந்தாலும் சனி பகவான் லக்ன ரீதியாக ஒரு 6 ராசிகளுக்கு 6 லக்னங்களுக்கு சனி பகவான் 6 லக்னங்களுக்கு சுபஸ்தான அதிபதியாக வருகிறார். சுக்கிரனுக்கு இணையான நல்ல பலனை கொடுக்கக்கூடியவராக இந்த சனி பகவான் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்திற்கு சனி பகவான் சுகஸ்தான அதிபதியாகத்தான் வருகிறார்.
இவர் சுபஸ்தானம், மனம் சார்ந்து உடல் சார்ந்து நல்லதை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு சனி பகவான் இருக்கிறார். இந்த ஸ்தான அதிபதியான சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 2025 பெயர்ச்சியாகிறார். பெயர்ச்சியாகி, அதாவது கால புருஷ தத்துவப்படி குருவுடைய வீட்டுக்கு வால் பகுதிக்கு போகிறார். குருவுடைய வீட்டுக்கு வால் பகுதிக்கு போவதால் உங்களுடைய கஷ்டம், தலையில இருக்கிற கஷ்டம், சிரசில் இருக்கிற கஷ்டம் அப்படியே கீழே இறங்கி பாதத்தில் வந்து பூமியில் இறங்கி போவது போல் இந்த வருஷம் உங்களுக்கு நன்மை நடக்கும். உங்க கஷ்டமெல்லாம் அப்படியே இறங்கி போயிடும், பூமியில போயிடும். மலை போல் இருந்த கஷ்டங்கள் கூட பனி போல் நிகரக்கூடிய, பனி போல் விலகி போகக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்து கலஸ்தரஸ்தானத்தை 11ஆம் கலஸ்தரஸ்தான பார்வையாக இழந்ததை மீட்டக்கூடிய இடத்தை பார்க்கிறார். அதாவது 11ஆம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த குடும்பஸ்தானத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்ப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். திடீர் பணவரவு வரக்கூடிய காலமாக அமையும். உங்க குலதெய்வம், நீங்க கும்பிடுற இஷ்ட தெய்வம், அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தால் உங்க வாழ்க்கையில் உங்க குடும்பத்தில் சில சுப காரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி 2025 சனி பெயர்ச்சி வந்து அமையக்கூடிய காலம். உங்க வீட்டுல நல்ல ஒரு சுப காரியங்கள் நடக்கும். இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு திடீர் பணவரவு வரக்கூடிய காலமாக இருக்கும். உங்க துணையாக இருக்கக்கூடியவங்க, நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்க இல்லற வாழ்க்கையில் துணையாக இருக்கக்கூடியவங்க, நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்க மூலியமாக உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய காலமாக அமையும். கரெக்டா பயன்படுத்திக்கிங்க, நல்லதே நடக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. குலதெய்வ வழிபாடு, மனிதனாக பிறந்தா குலதெய்வ வழிபாடு செய்தால் மட்டும்தான் குலத்தை காக்க முடியும். நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தால் தகப்பனுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யுங்க. பெண்ணாக இருந்தால் திருமணத்திற்கு பிறகு கணவனுடைய குடும்பத்தில் இருக்கும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அது மிக மிக சிறப்பு. சரி, இதை தவிர்த்து வேற எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு சிறப்புங்க. சிவனை வழிபாடு செய்யறது மிக மிக சிறப்பு. ஏன்னா 11ஆம் இடத்துல சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து இழந்ததை மீட்டு கொடுக்கிற இடத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப சிவ வழிபாடு மிக மிக சிறப்பு. இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான் மட்டும்தான். சிவ வழிபாடு மிக மிக சிறப்பு.
திருத்தணிக்கு பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் மாயவனேஸ்வரர், சிவகாமி அம்மையார் அருள் பாவிக்கிறாங்க. இவங்களை போய் ஒரு முறையாவது பாருங்க. எல்லா ஆலயத்துக்கும் போனீங்கன்னா நம்ம ஆலயத்துக்கும் வெளியே நின்று, அதாவது கருவறைக்கும் வெளியே நின்று, முன் மண்டபத்துக்கும் கூட வெளியே நின்று தான் சில கோவிலை நம்ம பார்க்குறோம். அது கருவறைக்கு வெளியே நின்று தான் அந்த தெய்வத்தை பார்க்க முடியும். இங்கே பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் நம்ம சிவனை தொட்டு வழிபாடு செய்யலாம். நீங்க ஒரு பால் வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த பாலில் மஞ்சத்தூள் போட்டு அந்த சிவனுக்கு அபிஷேகம் நீங்களே பண்ணலாம். ஒரு இளநீ வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த இளநீ கண் திறந்து அந்த சிவனுக்கு அபிஷேகம் நீங்களே பண்ணலாம். அந்த மாதிரி இந்த திருத்தணிக்கு பக்கத்தாடி இருக்கிற பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் மாயவனேஸ்வரர் சிவபெருமானையும் சிவகாமி அம்மையாரையும் வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் சனி பகவானால் இந்த புது வருஷம் அமைச்சு கொடுக்கும். நன்றி, வணக்கம். Maayan Mayam நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.